இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு தல.
சூப்பர். ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
சூப்பரா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, UTurn பார்க்கலாம்.
ஆ படம் ஒரு தடவை பார்க்கலாம் சார், நல்லா இருக்கு. samantha நல்லா இருக்கு.
ஒன் டைம் வாட்ச்
சூப்பரா இருக்கு.
அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு, த்ரில்லிங்காக இருந்துச்சு.
படம் பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா தான் இருக்கு.
samantha பெர்ஃபார்மன்ஸ்
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குது சார் படம். எதிர்பார்க்க, அதாவது விளம்பரமே இல்லை, பட் படம் அமேசிங். ஆமாம், த்ரில்லிங் கில்லிங் படம், பசங்க பார்க்கலாம். அதே மாதிரி மெசேஜ், நல்ல மெசேஜ். இங்கே டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டை பற்றி கிளியராக பக்காவாக சொல்லியிருக்காங்க. சின்ன மேட்டர் தான் UTurn பண்ணுன்ற அந்த விஷயம், பட் லைஃப் லாங் அது நல்ல மெசேஜ் கொடுக்குற படம். ரெண்டு பேருமே பக்கா, ஃபுல் ரோல் சூப்பர். Bhumika கொஞ்சம் கெஸ்ட் ரோல் மாதிரி தான் இருக்குது, மற்றபடி படம் மெசேஜ் பேய் அப்படிலாம் காமிச்சு காமிச்சு அந்த மாதிரிலாம் கொடுக்கணுன்ற மெசேஜ் இல்லாமலே நல்ல த்ரில்லிங் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரி.
நைஸ் சார். தீம் இருக்குது, அதாவது இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நிறைய இதனால நடக்குது அப்படின்னு நல்ல தீம். அதான் ஆக்சிடென்ட் எதனால நடக்குது, ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆ ஏற்றுக்கிற மாதிரி இருந்தா பசங்க பார்க்கல, எல்லாம் டீசெண்டாக இருக்குது. ஃபுல் samantha தான் நிறைய ரூல்.
ஏன் படம் பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா பசங்களோட பார்க்கலாம், எல்லாருக்குமே நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
என்ன அதான் டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கான்செப்டாக இருக்குது.
samantha பெர்ஃபார்மன்ஸ்
ம் நல்லாவே பண்ணியிருக்காங்க.
நல்லா தான் ப்ரோ படம்.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் யார் பிரதர்? Bhumika பெர்ஃபார்மன்ஸ், samantha?
Samantha தான்
சூப்பர் ப்ரோ.
samantha performance
Samantha வந்து தனி தனி ரோலாக கிளியராக காட்டியிருக்காங்க. இதுலேருந்து என்னென்னா டிராஃபிக் ரூல்ஸ் ஒபே பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. அதாவது ஆர்எல் ஆர்எல் ஃபிலிம்னே கெஸ் பண்ண முடியல, ஒரு ஒரு சீன் கெஸ் பண்ண முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எண்டிங்கில் தான் சரி ஓகே இது ஆர்எல் ஃபிலிம் அப்படின்னு கெஸ் பண்ண முடிஞ்சுது. அது நிறைய பேர் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்லாம் இப்படி இருக்காங்க. அவங்களாம் இந்த படம் பார்த்தாங்கன்னா ஒரு நல்ல மெசேஜ், அவங்களாம் கண்டிப்பாக பார்க்கணும். இதுக்கப்புறம் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நல்ல film.
So female lead oriented தான் samantha பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் படம் ஃபுல்லாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்
பெர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரி தான் சொல்லுவேன். சூப்பராக இருக்குது படம், நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. One of the best role அவங்களுக்கு. அதாவது இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ் எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆசம் நல்லா இருந்தது. மெசேஜ் ராங் UTurn பண்ணக்கூடாதுன்னு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நல்லா தெரியும்.
இந்த மெசேஜ் நம்மளால ஏற்றுக்க அக்செப்டபிளாக
கண்டிப்பாக அக்செப்டபிள் ஒன் தான் அது. யாரும் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் பண்ண மாட்டேன். இது வரைக்கும் நான் பண்ணாலும் இனிமேல் நான் பண்ண மாட்டேன்.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் samantha பெர்ஃபார்மன்ஸ்
ஆ வேறு லெவல். எல்லாருமே அவங்கவுங்க பெர்ஃபார்ம் கரெக்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. செப்பரேட் ரோல் சூப்பராக இருக்கு.
அந்த ட்விஸ்ட் அக்செப்டபிள் பண்ணுற மாதிரி
ஆ அக்செப்டபிள் தான் அது. Okay fine.